அச்சத்திலும் பதட்டத்திலும் உள்ள திமுகவினர் எம்ஜிஆரை போல விஜயையும் கூத்தாடி என்றும் சினிமா செய்திகள் பார்ப்பதில்லை என்றும் ஏளனம் பேசுகிறார்கள் என தமிழக வெற்றிக் கழகம் பதிலடி கொடுத்துள்ளது. சென்னையில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பேசியது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த விழாவில் பேசிய விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவின் அத்தனை கூட்டணி கணக்குகளையும் தகர்த்து வீழ்த்தி காட்டுவோம் என்று தெரிவித்திருந்தார். இது குறித்த கேள்விக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சினிமா செய்திகள் பார்ப்பதில்லை என்று பதில் தெரிவித்திருந்தார். மேலும் திமுகவினர் பலரும் விஜய்க்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மத்திய மற்றும் மாநில ஆட்சியின் அவலங்கள் குறித்து பேசினார். துணை முதலமைச்சர் உதயநிதி இதை பற்றி பேசும்போது சினிமா செய்திகள் பார்ப்பதில்லை என்று பதில் கூறியிருப்பது அவரது அரசியல் புரிதலின்மையை காட்டுகிறது. ஒட்டுமொத்த சினிமாவை கையில் வைத்துக் கொண்டு திரையுலகில் ஆதிக்கம் செலுத்தி வரும் உதயநிதி சமூக நீதியை நிலைநாட்டிய அம்பேத்கர் பற்றிய புத்தக வெளியீட்டு விழாவை சினிமா செய்திகள் என கூறியிருப்பது அம்பேத்கரை அவமதிக்கும் கருத்தாகும். ஒரு மக்கள் பிரதிநிதி இப்படி பேசுவதென்பது ஏற்க முடியாத செயல். அமைச்சர்களின் கருத்தியல் அற்ற விமர்சனம், இணையதள தாக்குதல்கள், ஊடகங்களில் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் ஒரு சிலரை கொண்டு நகைச்சுவையான உண்மைக்கு புறமான விஷயங்களை பேச வைப்பது போன்ற செயல்களை செய்வதன் மூலம் திமுக எங்கள் தலைவரின் செயல்பாட்டால் எந்த அளவு அச்சத்திலும் பதட்டத்திலும் உள்ளது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எம்ஜிஆரை கூத்தாடி என்று ஏளனம் செய்த திமுகவை மக்கள் பத்து ஆண்டுகள் அதிகாரத்திலிருந்து ஒதுக்கி வைத்தார்கள். இன்று மீண்டும் அதே ஏளனத்தை கட்டவிழ்த்துவிடும் திமுகவை தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து நீக்கி தமிழக வெற்றிக் கழக தலைவரை தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர வைப்பார்கள் என்று அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.